அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to our channel. நம்ம லைஃப்லேயே நம்ம அதிகமாக சுட்டது இந்த தோசையாக தாங்க இருக்கும். அதே தோசையை கொஞ்சம் ஹெல்த்தியாக நம்ம சுட்டு கொடுப்போமா? அப்படிப்பட்ட ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அடை மாவு ஊற வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் நான் ஒரு கப் அளவுக்கு திணை எடுத்திருக்கேன். அதே போல் ஒரு கப் அளவுக்கு நான் சாமை எடுத்திருக்கேங்க. நீங்கள் இதுக்கு பதிலாக வந்து வரகு, குதிரைவாலின்னு சொல்லிட்டு நிறைய வகையான சிறுதானியங்கள் இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடித்தமான மில்லட்ஸை வந்து இந்த டைமில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா திணையும் சாமையும் ஒரு ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஸோ இது ரெண்டுத்தையுமே வந்து நல்லா ஒரு 7லேருந்து 8 தடவை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா அது வாஷ் பண்ண வாஷ் பண்ண தண்ணி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அழுக்காக இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஸோ நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கடைசியாக தண்ணி வந்து நல்லா கிளியராக இருக்கும்போது ஒரு 3 காஞ்ச மிளகாவை சேர்த்துட்டு தட்டை மூடி ஒரு 6 மணி நேரத்துக்கு நம்ம இதை ஊற வச்சு எடுக்க போகிறோம். அதே போல் இன்னொரு பாத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அரை கப் அளவுக்கு துவரம்பருப்பு, அரை கப் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, அரை கப் அளவுக்கு பச்சை பயிறு, அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு. ஸோ நாலுமே வந்து அரை அரை கப் அளவுக்கு எடுத்திருக்கோம். ஸோ இது மொத்தமாக சேர்த்தா 2 கப்பு. இதையுமே வந்து 4லேருந்து 5 தடவை வந்து நல்லா வாஷ் பண்ணிடலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதையுமே வந்து நம்ம அதே 6 மணி நேரம் அளவுக்கு நம்ம ஊற வச்சு எடுக்க போகிறோம். 6 ஹவர்ஸ் ஆயிடுச்சுங்க. நம்மளோட பருப்புலாம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராகவே ஊறி இருக்குது. இப்போ ஒரு பிளெண்டர் எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட பெரிய ஜார் இருந்தது அப்படின்னா எல்லாத்தையுமே வந்து அதுலேயே சேர்த்து நீங்கள் மொத்தமாக அரைச்சிடலாம். சப்போஸ் உங்ககிட்ட குட்டியாக இருந்துச்சு அப்படின்னா பிளெண்டர் 2 போர்ஷனாக போட்டு நம்ம பிரித்து அரைச்சிக்கலாம். நான் வந்து 2 பேட்சாக தான் அரைக்க போகிறேன். ஸோ கொஞ்சம் போல் தண்ணியை விட்டு நல்லா ஒரு மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கன்சிஸ்டன்சி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு க்ரீமியான கன்சிஸ்டன்சியாக இருக்கணும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். ஸோ அதிகமாக தண்ணி சேர்த்துக்காம கொஞ்சம் திக்காக நல்லா ஒரு க்ரீமாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இதே போல் நான் இன்னொரு பேட்சையும் நான் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். எல்லா பருப்பையுமே வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போது நம்மளோட மில்லட்ஸை வந்து நம்ம அரைச்சிடலாம். மில்லட்ஸையும் வந்து நான் 2 போர்ஷனாக தான் அரைக்க போகிறேன். ஸோ அதையும் நாம் அரைச்சி ரெடி பண்ணிடலாம். இதுலேயுமே வந்து கொஞ்சம் போல் தண்ணியை சேர்த்துட்டு அதே போல் மையாவே அரைச்சி சேர்த்துக்குங்க. எந்த அளவுக்கு நம்ம மையாக அரைக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து அடை வந்து சூப்பராக வரும். ஸோ இதையுமே நம்ம அரைச்சி எடுத்தாச்சு, சேர்த்துடலாம்.
மாவை எல்லாமே சேர்த்த பிறகு இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் போல் கல்லுப்பையும் சேர்த்துட்டு நம்ம எப்படி தோசை மாவுக்கு வந்து கையாலேயே மாவை வந்து நல்லா கலந்து விடுவோமோ அதே போல் இதையுமே வந்து நல்லா கலந்து விடுங்க. இப்படி கலந்து விடுறதுனால இந்த மாவுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா வந்து பொங்கி வரும். ப்ளஸ் வந்து நமக்கு டேஸ்ட்டுமே வந்து சூப்பராக இருக்கும். ஸோ நல்லா கலந்து விட்டுட்டு நார்மல் ரூம் டெம்பரேச்சரில் ஃபஸ்ட்டு ஒரு 3 மணி நேரத்துக்கு ஒரு 3 ஹவர்ஸ்க்கு அப்படியே ரூம் டெம்பரேச்சர்லேயே விட்டுடலாம். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். நான் மாவை வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி இதை நான் நைட்டே வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். மாவு சூப்பராக பொங்கி வந்திருந்தது. ஸோ பொங்கி வந்த மாவு எல்லாமே நான் வேறு ஒரு பவுலில் மாற்றிட்டேன். இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துட்டு கொஞ்சம் போல் தண்ணியை விட்டு நம்ம தோசை பேட்டர் எந்த அளவுக்கு எடுத்துப்போமோ அதே அளவுக்கு நம்ம கலந்து எடுத்துக்கலாம். இந்த இடத்துல நீங்கள் சீரக பொடியுமே சேர்த்துக்கலாம். இன்னுமே வந்து டேஸ்ட் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அண்டு ரொம்ப ஹெல்த்தி கூட. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ பேட்டர் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக இதுக்கான காயை நம்ம எடுத்துக்க போகிறோம். 2 மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் நல்லா பொடியாக நறுக்கிட்டு அதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு குடமிளகா, ஒரே ஒரு கேரட், ரெண்டுத்தையுமே வந்து அதே போல் நல்லா குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துக்குங்க. அதே போல் ஒரு கப் அளவுக்கு முட்டைகோஸும் கொஞ்சம் போல் கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். நான் வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன், அது சின்னதாக இருக்குதுன்றதுனால. அடை ஊற்ற ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு தவா சூடானதுமே ஆஸ் யூஷுவல் நம்ம எப்படி அடை ஊற்றுவோமோ அதே போலேயே ஊற்றிக்குங்க. உங்களுக்கு வந்து கொஞ்சம் திக்காக வேணும்னா நீங்கள் திக்காக கூட ஊற்றிக்கலாம். இல்லை மெலிசா வேணும் அப்படின்னா நீங்கள் மெலிசா கூட போட்டுக்கலாம். அதே போல் உங்களுக்கு காய் வந்து பச்சையாக சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற காயை வந்து இது போல் மேலே வந்து அப்படியே ராவாகவே வந்து ஸ்டஃப் பண்ணிக்கலாம். ஸ்டஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் போல் எண்ணெயை விட்டு ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் வந்து நம்ம நல்லா குக் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். இதுக்கு மேலே உங்களுக்கு பிடித்தமான மிளகு தூள் சேர்த்துக்கலாம். இல்லைனா கொஞ்சம் போல் மிளகாய் தூள், நம்மளோட விருப்பம் தான், சேர்த்துட்டு நீங்கள் குக் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஒரு மெத்தடு. இன்னொரு மெத்தடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பச்சையாக காய் சாப்பிட பிடிக்காது அப்படின்னா நீங்கள் தவாலியே என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற காயை எல்லாமே வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். காயை வந்து ரோஸ்ட் பண்ணும்போது கொஞ்சம் போல் எண்ணெய், உப்பு, இல்லைனா மிளகுத்தூள், இல்லைனா சாட் மசாலா, இது மாதிரி உங்களுக்கு பிடித்தமான மசாலாவை சேர்த்துட்டு லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. காயோட கலர் வந்து கொஞ்சம் போல் சேஞ்ச் ஆனால் போதும், அதை நம்ம எடுத்துடலாம். சேஞ்ச் ஆனதுமே அதை எடுத்துட்டு மறுபடியும் நம்ம எப்படி தோசை சுடுவோமோ அதே போல் வந்து தோசை இல்லை அடை டைப்பில் சுட்டுட்டு அதே போல் இந்த காயை வந்து நீங்கள் மேலே ஸ்டஃப் பண்ணியும் கொடுக்கலாம். இல்லை பசங்க இப்படியும் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா அந்த காயை எல்லாமே வந்து மாவில் மொத்தமாக சேர்த்து கலந்து கூட நம்ம வந்து சுட்டு கொடுக்கலாம். அதுவுமே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ 3 மெத்தடில் உங்களுக்கு எந்த மெத்தடில் வேணுமோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நிஜமாவே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
டெய்லி இட்லி தோசை தான் நம்ம எடுத்துக்கிறோம். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி மில்லட்ஸ் நல்லா ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு எடுத்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப நல்லது அண்ட் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கார சட்னி, வேர்க்கடலை சட்னி, எல்லா விதமான சட்னியும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை tata, bye and thanks for வாட்சிங்.